ஒருத்தர் ஒருத்தர்ட்ட போய் அட்ரஸ் கேட்கிறாரு, ஓகேங்களா? இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அவரு ஒரு ஒரு அட்ரஸ் சொல்றாரு, அவ்வளவுதான். இது இப்படி யோசிச்சுக்கோங்க. இதை தான் கூகுள் பண்றான். இப்போ அவருக்கு எப்படி அந்த இடம் தெரியுது? அவருக்கு நான் போய் இந்த இடம் என் இடம் எங்க இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தாலோ, நேரடியாவோ மறைமுகமாவோ நான் அவர்கிட்ட போயிட்டு என் இடம் எங்க இருக்குன்னு சொல்லியிருந்தாதான் அவரால் அதை சொல்ல முடியும். இவ்வளவுதான் கூகுள் பண்ணுது. சோ இப்ப கூகுளுக்கு நம்ம இன்புட்ஸ் கொடுக்கணும். ஐயா என் பேர் இது, என் கம்பெனி பேர் எஸ்பிபிஎஸ், நான் வந்து மார்க்கெட்டிங் ஏஜென்சி வச்சிருக்கேன், நான் இந்த பிசினஸ் பண்றேன், நான் இதை பண்றேன்னு திரும்ப திரும்ப போய் பல விதமா பல இடத்துல கொண்டு போய் நான் சேர்த்துக்கிட்டே இருக்கணும் கூகுள்கிட்ட பல விதத்துல. அப்படி போய் சேர்க்கும் போது கூகுள் யாராவது கேள்வி கேட்டா என்னை கொண்டு போய் முதன்மைப்படுத்தி காட்டுது. இவ்வளவுதான் சிம்பிள் வேர்ட்ஸ்ல. இதுக்குள்ள நிறைய லாஜிக் இருக்கு, அல்காரிதம் இருக்கு, இது எதன் அடிப்படையில கொண்டு போய் கொடுக்குது, இதை வந்து ஒரு ஒருங்கிணைப்புக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக கூகுள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கான். நீ வந்து தப்பான கண்டென்ட்டை இல்ல ரிப்பீட்டடா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கொண்டு வந்து போட்டா நான் காமிக்க மாட்டேன். ஓ நீ எப்ப டொமைன் வாங்கின, அதுல இருந்து நீ எவ்வளவு நாள் வேலை செஞ்சிருக்கன்ற கிரெடிபிலிட்டி பார்ப்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள வச்சிருக்கான். ஆனா கூகுள்ல தேடுறது தேடுறது மூலமா எப்படி வருதுன்றது இவ்வளவுதான் விஷயம், சரிங்களா? இதுல முக்கியமான விஷயங்கள் local S E O, website, S E O, Google ads. Local எஸ்இஓனா உங்க ஏரியாக்குள்ள இருக்கிற உங்க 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 சுட்டு சுத்து வட்டாரத்துல இருக்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சாரி ரெண்டு கிலோமீட்டர் சுட்டு வட்டாரத்துக்குள்ள உங்களை முதன்மைப்படுத்தி காட்டுறது லோக்கல் எஸ்இஓ. வெப்சைட் உங்களுக்கான தளம், அது மூலமா தான் நீங்க எஸ்இஓ பண்ண முடியும். இந்தியா ஃபுல்லா உலகம் பூரா உங்க பொருளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வெப்சைட் அண்ட் எஸ்இஓ யூஸ் ஆகும். கூகுள் ஆட்ஸ் இதை முதன்மைப்படுத்தி கொடுக்குறான். அதுக்கு மேல யார் பணம் செலவு பண்றாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளவுதான் இது சர்ச் இன்ஜின். அடுத்தது சோசியல் மீடியா இருக்கு. என்னோட கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடைந்ததால் நான் இதோட இங்க நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அடுத்த மூணு நிமிஷம் கேள்வி பதிலுக்கான நேரம், அது ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறேன். எனக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னும் நான் டீட்டெயிலாக அடுத்தது எடுத்துட்டு போறேன். லோக்கல் எஸ்இஓக்கு five thousand seven thousand five ஹண்ட்ரட்ல இருந்து பண்றேன். எஸ்இஓ வந்து ஒரு ஃபுல் வெப்சைட் எஸ்இஓ தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா ரீச் பண்றதுக்கு thirty five thousand forty thousand charge பண்றேன். வெப்சைட்லேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. சிங்கிள் பேஜ் வெப்சைட் நான் டென் தௌசண்ட் சார்ஜ் பண்றேன். லேண்டிங் பேஜ்னா seven thousand five hundred charge பண்றேன். ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் லிமிடெட் பேஜஸ், ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேஜ் தாங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றேன். பெரிய நம்பர்ஸ், பெரிய நூறு பேஜ் வெப்சைட்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் மூலமா பண்ணலாம். ஒண்ணு வந்து கூகுள் ஆட்ஸ், இன்னொன்னு வந்து சோசியல் மீடியா மெட்டா ஆட்ஸ்ன்னு சொல்லுவோம். கூகுள் ஆட்ஸ் மூலமா டிஸ்பிளே ஆட்ஸ்ன்னு சொல்லுவோம். வீடியோ மூலமாவோ இல்ல வந்து இமேஜ் மூலமாவோ அவங்களுக்கு ஆட் ரன் பண்ணுவோம். இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சென்னைக்குள்ள இருக்கிற கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா சென்னைக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஆட்ஸ் ரன் பண்ணுவோம். இந்த ஆட் அவங்களுக்கு எப்படி போகும்னா அவங்க யூடியூப் பார்க்கும்போது ஆடா வரும், ஸ்கிப் ஆடு நான் ஸ்கிப் ஆடா வரும் ஒண்ணு. இன்னொன்னு வந்து நிறைய நியூஸ் சேனல்லாம் நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு பாக்ஸ் ஆட் மாதிரி வரும், அப்படியே மேல ஹெட் ஆட் மாதிரி வரும். இந்த மாதிரி ஆட்ஸ் மூலமா கொண்டு போய் சேர்க்கலாம். இது ஒரு வழி. இன்னொன்னு வந்து சோசியல் மீடியா பேஜஸ், உங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஒரு பேஜை கிரியேட் பண்ணி அது மூலியமா ஒரு ஆட் ரன் பண்ணி அந்த ஆடை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் டிசைன்ஸ், ஏதாவது போஸ்டர் டிசைன் கம்மி. இது வந்து சோசியல் மீடியா டிசைன்ஸ். இது வந்து ஒரு துணி கடைக்கான ஒரு இது. இதுல வந்து இந்த மாதிரியான ஆட் கிரியேட் பண்ணி அது மூலமா புஷ் பண்றது. ஒரு வார்த்தையோட கிளிக் பேசிஸ்ல ஒரு கீவேர்ட் யூஸ் பண்றீங்க. இப்போ மோட்டார்ஸ் இன் சென்னைனா அவன் ஒரு விலை வச்சிருப்பான், அதுக்கு ஒரு கிளிக்கு எவ்வளோன்னு. அவன் எதை வச்சு விலை போடுறான்னா அதோட டிமாண்ட், எத்தனை பேர் சர்ச் பண்றாங்கன்றதை பொறுத்து டிமாண்ட் வச்சிருப்பான். நீங்களும் நானும் காம்படிட்டர்ஸ்னா நீங்க ஒரு விலை போடுவீங்க, அதை பிட் பண்ணி அதுக்கு மேல வரணும்னா நான் அதை விட கொஞ்சம் அதிகமா பிட் பண்ணுவேன். இப்படி வந்து பிட்டிங் பேசிஸ்ல keyword. Pan India, pan world. நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா சூஸ் பண்ணலாம். எனக்கு சென்னையில மட்டும் காமி போதும், தமிழ்நாடு மட்டும் காமி போதும், நம்ம சூஸ் பண்ண முடியும். முப்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்ட்ல அவங்க பிசினஸ் என்னன்றதை தெளிவாகவும் கொஞ்சம் சுவாரஸ்யமாவும் சொல்றது தான் ஐடியா. ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கோ. இதுக்கு முன்னாடி வீடியோ பாத்தீங்கன்னா, மொதல் வீடியோ பாத்தீங்கன்னா உங்க பிசினஸை அழகா ஒரு வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து உங்க பிசினஸ் எக்ஸ்பிளைன் பண்ணது மொதல் வீடியோ. ரெண்டாவது வீடியோ அவங்க பிசினஸ் வந்து நேச்சுரல் ட்ரைனிங் அகாடமி மேக்கப் சொல்லி தராங்க. ஆனா சொல்லி தரதை பத்தி பேசாம அந்த பிசினஸ் உண்டான டிப்ஸையே சொல்ற மாதிரி, ஸோ that மார்க்கெட்ல அந்த டிப்ஸை பாக்குறதுக்காக உள்ள வருவாங்க, ரொம்ப பிடிச்சுன்னா அவங்க கிட்ட பிசினஸ் வச்சுப்பாங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. இது மூணாவது கேட்டகரி ஒரு பிசினஸ். இது வந்து மாச மேனேஜ்மெண்ட்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். ஒரு மா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம பத்து ரீல்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு செஷன் பொறுத்துங்க. நாலு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கிட்ட வருங்க. நாலு மணி நேரத்துல இருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய். இது இப்போ இப்ப பாக்குறது இன்னொரு மாடல். இப்ப இந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா இது வார்த்தையில சொன்னா மக்களுக்கு புரியாது, அது என்னன்றதை எடுத்து காட்டணும். ஒரு ஒரு ப்ரௌசர்லயோ இல்ல ஒரு வார்த்தையிலயோ அவங்க பிசினஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து பிரசென்ட் பண்ணும்போது அது இன்னும் தெளிவா போய் மக்கள்கிட்ட சேரும். இப்போ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இது அவர் பேசுறாரு, அவர் பேசுறதோட இது அப்படியே போட்டாலே மார்க்கெட்ல பயங்கர ரீச் ஆகும். ஆனா அது ரீச் ஆகும்போது நான் என்ன ஈவென்ட் பண்றேன்றது ரீச் ஆகணும், நான் என்ன கம்பெனின்றது ரீச் ஆகணும், கீழே ஸ்கிராலர்ல நான் என்ன ஈவென்ட்ன்றதை பத்தி போட்டுட்டே இருக்கணும். இது யாராவது கவனிக்க போறாங்களா? இல்ல. பாக்யராஜ் சாரை பார்க்க போறாங்க, அவர் என்ன பேசுறாங்கன்னு கேட்க போறாங்க. ஆனா மார்க்கெட்டிங் பிராண்டிங்ல உங்களை அறியாம இது பிராண்ட் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். ஏன்னா முன்னாடியே பிராண்ட் பேரை சொல்லிட்டோம், தொடர்ச்சியா பிராண்ட் பேரை வச்சிருக்கோம், கீழே வந்து என்ன செய்தின்றத பகிர்ந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கமும் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் போய் என் பேரையும் என் கம்பெனி பேரையும் என் பிராண்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வேலை. இது ஒரு இன்டீரியர் டிசைனிங் கம்பெனி. இதை காமிச்சதுக்கான இதை காமிக்கிறதுக்கான ரீசன் எப்படி ஒரு வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஆனால் நாங்க அதை பண்ண வேண்டிய கட்டாயம், ஏன்னா வாடிக்கையாளர் கேட்டதுனால. இந்த வீடியோ ஏன் இப்படி பண்ணது தப்பு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு இன்டீரியர் டிசைனிங் கம்பெனி. இன்டீரியர் டிசைனர்னா அவங்க வீட்டுக்குள்ள இன்டீரியர் டிசைன் எப்படி இருக்குன்னு காட்டணும். நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 பர்டிகுலர் இடத்தையோ இல்ல ஒரு பர்டிகுலர் பொம்மையோ இல்ல ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் காட்டுறாங்க. இது மொத்தத்திலயும் இதுல இன்டீரியர் பெருசா தெரியாது, பார்க்க அழகா இருக்கும், கேட்க அழகா இருக்கும். ஆனா இது சேலா கன்வெர்ட் ஆகுமா? ஆகாது. எப்ப சேலா கன்வெர்ட் ஆகும்? ஒரு முழு ரூம், இந்த ரூம்ல இந்த வால் எப்படி பண்ணிருக்கோம், இந்த இந்த இடம் இப்படி பண்ணிருக்கோம்னு முழுமையா காமிச்சாதான் அந்த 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 விஷயத்துக்கான சேல் நடக்கும். இதை பார்த்தா அழகா இருக்கு சூப்பர்னு கை தட்டிட்டு போயிருவாங்க, பிசினஸ் நடக்காது. ஸோ ஒரு வீடியோ எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து அவங்க ஒரு டாக்டர், அவங்க வந்து மக்களுக்கு தேவையான செய்தியை சொல்றாங்க. அப்படி அவங்க நல்ல விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆனா நல்ல விஷயத்த சொல்லும் போது ஏன் இடையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தேவை? ஒரு நிமிஷம் பேசுறாங்க. இது முதல்ல தவறு. முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட் ஐம்பது செகண்டுக்கு மேல பேசக்கூடாது. ஒரு நிமிஷம் தாண்டி பேசுறாங்க. ஒரு நிமிஷம் தாண்டி பேசும்போது மக்களோட கவனத்தை ஈர்த்து வைக்கணும் அப்படின்னா ஒரே இமேஜ் ஒரே வீடியோ அப்படியே தொடர்ச்சியா இருந்ததுன்னா மக்களோட ஈர்ப்பு உங்ககிட்ட இருந்து அவங்க வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஆனா கவனம் செதறிடும். சோ அந்த கவனம் செதறாம இருக்க திரும்ப திரும்ப என்ன பாத்துக்கிட்டே இரு பாத்துக்கிட்டே இருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான விஷயங்கள் தான் இந்த மாதிரி வேற வேற வீடியோஸ் போடுறோம்.